அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு. இது தலைப்புங்கிறதோட இதுதான் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் அவங்க தலையெழுத்தை வந்து தீர்மானிக்க போகிற ஒரு பேச்சு தான் இந்த செய்தி தான் நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து பேச போகிறோம். இது வந்து என்ன, எந்த ஊரில் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நம்ம பல தடவை வந்து நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். அங்கே வந்து பல முறைகேடுகள், பல பல வேலைகள் நடந்திருக்கு. சரி, அதை வந்து கூட நம்ம அடுத்தது பேசுவோம். இன்றைக்கி வந்து நம்ம இதை பற்றி பேசுவோமே. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் ராசா மிராஸ்தார் மருத்துவமனை, ஆர்எம்ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. இந்த மருத்துவமனையில் பல குழந்தைகள் பிறக்குது, பல குழந்தைகள் நாள்தோறும் பிறந்துக்கிட்டு இருக்குது. அந்த மருத்துவமனைகள் மிகப்பெரிய சாதனைகள்லாம் வந்து நிறையா பண்ணியிருக்கு. இப்போ பிரசவத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிறந்த மருத்துவமனை. இப்போ நான் சாதாரணமாக பேசும்போது சொல்லுவேன், எங்கள் எங்கள் ஊர் மருத்துவமனையில் ஆயா பார்க்குற அந்த மருத்துவம் ஏன் தவறாக நினைக்க வேண்டாம், புதுசாக வந்த நான் அங்கே போய் படிச்சுட்டு வந்தேன், அந்த நாட்டில் போய் படிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த மருத்துவர்கள், அந்த டாக்டர்களால் கூட பார்க்க முடியாது, அந்தளவு சிறப்பாக பார்ப்பாங்க. ஏன்னா அந்தளவு இவங்களுக்கு வந்து அனுபவம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நானே தான் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது குழந்தைகள் வந்து ஒரு ஆறு மாதம், ஆமாம் ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளே தஞ்சாவூர் மருத்துவமனையில் இறந்ததுக்கு நம்ம வந்து சன் நியூஸ்லேயே நான் வந்து என்னோடய விவாதம் வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள் முன்னாடியே வச்சுருந்தேன். நான் பேசினேன் பல ரெண்டு ஆண்டுகளில் ஒரு நாலு ஐந்து ஆண்டுகள் இருக்கும், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேசியிருந்தேன். அப்போ வந்து admk ஆட்சி, அப்போ அந்த சமயங்களில் விவாதம் நடந்துச்சு. எப்படி வந்து தொள்ளாயிரத்தி அறுபது குழந்தை ஆறு மாதத்தில் வந்து இறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிஐ தகவலோடு நம்ம வந்து பேசணும். அப்போ வந்து இந்த காந்தராஜன் சொல்லிட்டு இப்போ மருத்துவர் இருக்கிறாங்க, அவங்க வந்து நிறையா இப்போ சமூக ஆர்வலர்ன்றாங்க. அதே போல் வந்து சில இடங்களில் இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வைக்கிறாங்க. அவர் நான்லாம் வந்து விவாதம், அவர் வந்து மருத்துவர் பக்கம் வந்து பேசுகிறாரு, அதுக்கு நான் வந்து பேசுகிறேன், இது வந்து இருந்தால் பாருங்கள், யாரும் வந்து பார்க்க முடியும் அப்படின்றப்ப இருந்தால் பாருங்கள். அது போல் தான் இப்போ ராஜா மிராஸ்தார் மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பிறந்த குழந்தைகள் இருக்காங்கல்ல, அந்த குழந்தைகளில் அவங்களுக்கு கூட அந்த பெர்த் சர்டிஃபிகேட் அப்படிம்பாங்களே, பிறப்புச் சான்றிதழ், அந்த பிறப்புச் சான்றிதழை போலியாக்கி இருக்கிறாங்க. அது என்ன போலியாக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒரு கேட்கும்போது சாதாரண ஒரு செய்தி தானேங்க, இது பல இடங்களில் நடக்குதுங்க, நம்ம வந்து கேட்குறோங்க அப்படின்னு சொல்லி கூட நம்ம வந்து நினைக்கலாம். ஆனால் இது வந்து எவ்வளோ சீரியஸான வேலை, என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு தவறு செய்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லை, மாபெரும் குற்றம் செய்திருக்கிறாங்க. அந்த குற்றத்தில் யார் யாரெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க, அந்த குற்றம் வந்து யார், அந்த குற்றத்தை வந்து தப்பிக்க யாரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இவர்களுக்கு வந்து சட்டம் என்ன வந்து ஒரு இவங்கெல்லாம் எப்படி தண்டிக்கணும்னு சொல்லுது. சாதாரணமாக ஒரு ஆவணத்தை தவறாக வந்து புனைந்து அதில் வந்து ஏற்பாடு பண்ணி அதை வந்து உண்மை போல் வந்து செய்துட்டோம்னாலே அதுக்கு என்ன சொல்லுது சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ வந்து நமக்கு சமீபத்தில் கூட இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதல் கொடுத்துருந்துச்சி. அதெல்லாம் இப்போ நம்ம வந்து வரிசையாக பார்ப்போம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து இதுக்காக ஒரு ஒன்றரை வருஷமாக வந்து நான் சோர்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்களோட ஆடியோ எல்லாமே நம்ம எடுத்துருக்குறோம், பேசி எடுத்திருக்கிறேன். அதே போல் இருந்த சான்றிதழ்கள் இப்போ நம்ம வந்து மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஏஜி ரமேஷ், இந்த எபின் சுரேஷ் அப்படிங்கிறவங்க என்னென்ன பண்ணாங்க, அவங்க எப்படி இறப்பு சான்றிதழ்கள் கொடுத்தாங்க, அந்த சமயத்தில் யார் அதிகாரியாக இருந்தாங்க அப்படின்னா இப்போ இருக்கிறாரு பாருங்க, இப்போ வந்து சிகிச்சைவாக இருக்கிறாரு தம தஞ்சாவூரில் நம்ம மருத்துவ இதில் நம்ம மாநகராட்சி ஆஃபீஸில் டாக்டர் நமச்சிவாயம்னு அவர் தான். அவர் இருந்த காலகட்டங்களில் இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. எந்த விஷயங்கள்? இங்கே பிறப்பு சான்றிதழ்களும் போலியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவரோட ஆடியோ நான் என்ன பேசினேன், அதுக்கு அவர் என்ன சொன்னார், இப்போ எபின் சுரேஷ் வந்து என்கிட்ட என்ன பேசினாப்புல, அந்த இறப்பு சான்றிதழ்கள் என்ன நடந்துச்சு, பிறப்பு சான்றிதழ்கள் என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு முழுமையாக பார்ப்போம். இது வந்து எங்கேயும் யாருக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பார்க்குறவங்க விட்டுட்டு போயிடாதீங்க. ஏன்னா இது நாளைக்கு நம்ம குடும்பத்துலேயும் நடக்கும். இது அப்படியே நம்ம வந்து விட்டுட்டு போயிட்டோம்னா நடக்க வாய்ப்பு இருக்குது, நடந்திருக்கலாம். இதை வந்து நம்ம பயமுறுத்துறதுக்காகவோ சொல்கிறதா நினைக்க வேணாம், ஒரு எச்சரிக்கை தான் இது. ஏன்னா இது வந்து எப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்கள். அப்போ நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து இவர்கள் தான் குற்றவாளிகள்னு நீங்கள் வந்து எடுத்து காட்டினா மட்டும்தான் இது வந்து சரி செய்ய முடியும். இவர் வந்து நம்ம சொந்தக்காரு, இவர் நம்மளோட நண்பர், இவர் நம்ம கட்சிக்காரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா நாளைக்கு இப்போ வந்து நீங்கள் ஒரு இந்த இது வந்து எப்படி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும்னா, இப்போது இப்போ என் பேர் ராம்குமார், ராம்குமார் அப்படின்ற ஒரு தகப்பனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. இன்றைக்கி தேதி வைங்க, இன்றைக்கி தேதியில் ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு சீரியல் நம்பர் ஒன்று கொடுப்பாங்கல்ல, ரிஜிஸ்டர் பண்ணி சீரியல் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீரியல் நம்பரில் என் பிள்ளையோட பேர் அதில் இருக்கணும், அதானே இருக்கணும், அதானே ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு. நாளைக்கு இல்லை இன்றைக்கி சாயங்காலமே இல்லை ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு இல்லை மூணு மாதம் கழிச்சு இல்லை ஒரு ஒரு வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இல்லீகல் குழந்தைக்கு கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு குழந்தை கடத்தலுக்கு கேட்கலாம். ஏன்னா நீதிமன்றமாக தான் சொல்லியிருக்குது. நீதிமன்றம் என்ன சொல்லுது, இப்போ உச்சநீதிமன்றம், இப்போ காவல்துறை ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், மருத்துவமனைகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், நீதிமன்றங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இது போல் குற்றம் செய்தவர்களை எக்காரணத்தை கொண்டு தப்பிக்க விட்டுடவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் இங்கே இந்தியாவில் இத்தனை குழந்தைகள் காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பட்டியல் போடுறாங்க. அந்த குழந்தைகள் வந்து எதுக்கு வந்து கடத்திட்டு போகிறாங்க, இல்லை இது போல் எதுக்காக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படி காணா போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா பாலியல் குற்றங்களுக்கு அந்த குழந்தைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சிறுவர்கள் இந்த வேலைக்கு வச்சுருக்காங்கல்ல, சிறுவர்களை வேலை வைக்கிறதுக்கு, இந்த பிச்சை எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அந்த குழந்தைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து தடுக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். இப்போ பெத்த அப்பனே வந்து வந்து பிள்ளைகிட்ட வந்து ஒரு பெண் பிள்ளைகிட்ட இதை தவறாக நடக்கிறாரு அப்படிங்கிற செய்திலாம் வருது. பெத்த அப்பாரே சில இடங்களில் நடக்கிறாரு அப்படின்னு வரும்போது இந்த வளர்த்த அப்பா எவ்வளோ இடங்கள் நடக்கிறாருங்கிறது இப்போல்லாம் வந்து சில நடிகைகள் பேசுகிறாங்க. இப்போ நம்ம அதை பேசணும், அதை வந்து அதுக்குள்ளே ரொம்ப போவேணாம். இப்போல்லாம் பாலியல் துன்புறுத்தல்கள் பெண் குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய நடக்குது. இப்போ இது போல் ஒரு ஏற்பாட்டுக்கு இல்லை இது போல் ஒரு விஷயத்துக்கு இவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ குற்றம்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒருத்தவங்களுக்கு தண்டனை வந்து எவ்வளோ கடுமையாக இருக்கும், இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இவர்கள் அதில் ஈடுபட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா என்ன செய்கிறாங்க, யாரோ நாளைக்கு இன்னொருத்தர் வராரு, ஒரு ஏதோ ஒரு பேர் வைங்க, ஒரு ரமேஷுங்கிறவர் வராருன்னு வச்சுக்கோங்க. அந்த ரமேஷுங்கிற ஒரு அப்பா அவருக்கு ஒரு ஏதோ ஒரு இல்லீகலாக ஒரு குழந்தை தேவைப்படுது, இல்லை தத்தெடுக்கிற இல்லை ஏதோ ஒன்று சார் நடக்குதுங்க, அதை வாங்கிறாருன்னா அதுக்கு எந்த இப்போ எந்த அந்த பிறப்பு சான்றிதழ் தெரியுமா கொடுக்குறாங்க? இந்த ஏற்கனவே ஒரு உதாரணத்துக்கு சொன்ன பாருங்க, ராம்குமார்னு ஒரு சீரியல் நம்பர் இருக்குல்ல, அதை அப்படியே அழிக்கிறாங்க. திருத்தம்னு சொல்லி அழிச்சிட்டு இந்த இடத்துல வந்து அந்த ரமேஷுங்கிறவர் அந்தாண்ட அந்த குழந்தையோட ஒரு பேர், முகவரி எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. இதை வந்து கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னா ரொம்ப அழகாக கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி வந்தது தான் இப்போ வந்து ச சான்றிதழ் முழுவதுமே. ஏற்கனவே மாநாடு செய்தி குழுமம் எடுத்து போட்டுச்சு, ஒரு முப்பத்தி ஒரு சான்றிதழ் எடுத்து போட்டுச்சு, இது போல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சமீபமாக இந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி, அது இந்த மாதத்தில் இந்த மாதத்தில் ஒரு எட்டு சான்றிதழ் கிடைச்சிருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அங்கே எத்தனை சான்றிதழ்கள் இருக்குது, எத்தனை சான்றிதழ்கள் வந்து போலியாக போயிருக்குங்கிறே தெரியல. ஒரு வகையில் பயமாக இருக்குது. இப்போ அந்த காலகட்டங்களில் பிறந்த குழந்தைக்கு இருக்கிற அந்த சான்றிதழ்லாம் செல்லுமா செல்லாதா? இப்போ இது வரைக்கும் கண்டுபிடிச்சது நாற்பதுங்க, ஏறக்குறைய நாற்பது வந்துருச்சு. அப்போ இந்த சான்றிதழில் நீங்கள் வந்து அந்த என்ன சொல்கிறாங்க விசாரிக்கும்போது, அந்த இப்போ போலியாக கொடுத்துருக்காங்கல்ல அதெல்லாம் அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு வந்து ஏற்கனவே எது ஒரிஜினலோ, இப்போ ராம்குமார்னு இருக்குல்ல அதுதான் ஒரிஜினல்னா அதை போட்டுருவாங்கங்கிறாங்க. என்னோடய கேள்வி, நல்ல வழியில் பிறந்துச்சோ இல்லை கெட்ட வழியில் பிறந்துச்சோ, எந்த குழந்தையும் வந்து குற்றம் செய்து பிறக்கிறது இல்லை. அந்த ஒரு குழந்தை பிறந்து அதுக்கு ஒரு போலியாக ஒரு சான்றிதழ் வாங்கியிருப்பாங்கல்ல, அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலம் நிலைமை என்ன ஆகும்? இதை வந்து நம்ம வந்து உணர்ந்தோம்னாலே இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய தவிர்க்க முடியாத, மன்னிக்க முடியாத, இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு மிகப்பெரிய குற்றங்கிறது நமக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். அது தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம ரொம்ப சுலபமாக வந்து கடந்து போயிட மாட்டோம். இது ஒன்று விற்பனைக்காக இல்லை காசுக்கு ஆசைப்பட்டு எதுக்கு வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இது குற்றமாக இல்லையா அப்படின்னா மாபெரும் குற்றம். இது போல் குற்றத்தில் ஈடுபட்டவங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎன்எஸ் முந்நூற்றி முப்பத்தி ஆறு சட்டப்பிரிவு சொல்லுது, பத்தாண்டுகள் சிறை வைக்கலாம், அபராதம் விதிக்கலாம்.
பிஎன்எஸ் முந்நூற்றி முப்பத்தி எட்டு சொல்லுது, ஆயுள் சிறையே நம்ம வந்து படுத்திடலாம், ஆயுள் முழுவதும் இவரை சிறையில் வைக்கலாம், இதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அப்படின்னு சொல்லுது. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் தப்பிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சட்டப்பிரிவு சொல்லுதுங்க, ஒரு குற்றம் செய்தவன் என்று தெரிஞ்சிருந்து அவருக்கு உடனே அவர் வந்து தப்பிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவர்களும் குற்றவாளிகள் தான் சட்டம் சொல்லுது. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக கடந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க. இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, திருப்பி நான் வந்து தப்பிச்சிட்டேன், நான் அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டோம். அது இப்போ இதெல்லாம் பற்றி எந்த ஊடகங்கள் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எண்ணூறு கோடி ரூபா தொள்ளாயிரம் கோடி ரூபா அந்த முதலீடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த இன்றைக்கி வந்து அதிகப்படியாக வந்து மக்களால் பார்க்கப்படுற ஒரு இன்றைக்கி முன்னணியில் இருக்கிற அந்த ஊடகங்கள் பேசணும். ஆனால் அது பேசுமான்னு பார்த்தா பேசலை பேசலை வேறு என்ன நான் சொல்கிறேன், பேசலை. ஆனால் யார் பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநாடு ஊடகம் இது போல் செய்திகளை தொடர்ந்து எடுத்து போட்டுருக்கு, அதுக்கு ஆதாரத்தையும் எடுத்து கொடுக்குது. இப்போ அது போல் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போமே. அது தேதி வாரியாக நான் நான் இந்த காட்டுறேன், இதில் எழுதியிருக்கு. இப்போ அதுக்கு மட்டும் வந்து கொஞ்சம் தலைவலி கண்ணாடி போட்டுக்கிறேன். என் உறவுகள் இதை பார்க்குற நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையிலேயே இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா அது சிந்திச்சுக்கோங்க. வேறு என்னத்தை நான் சொல்கிறது, சிந்திச்சுக்கோங்க. இதை வந்து எதுக்காக வந்து எந்த தைரியத்தில் எந்த இதில் இப்போ வந்து நம்ம எடுத்து போடுறோம்னா, ஒரு மிகப்பெரிய கட்சிகள் ரெண்டு கட்சி வந்து இதை வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கு. இது வந்து நீதிமன்றமோ இல்லை வந்து இதுக்கு வந்து நீதிமன்றத்து வழியாகவும் இதுக்கு வந்து எந்த அளவில் வந்து அந்த குற்றம் செய்தவர்களை முழுமையாக இது வந்து குற்றம் தான் தெரிகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்குறதும், அவங்களுக்கு வந்து யாரெல்லாம் தொடர்பு இருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து எப்படி சட்டத்தின் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டணுங்கிறதையும் ஒரு கூட்டாக வந்து நம்ம வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பேர் வேணாம் எந்த கட்சின்னு சொல்லி, ஏன்னா அது வரும்போது தெரியும், அவங்களையும் நம்ம வந்து கூப்பிட்டு உட்கார வைப்போம். ஒரு மிகப்பெரிய ரெண்டு கட்சி, ஒரு கட்சியை வந்து இறங்குது, இறங்கி நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், இது வந்து ஒரு பிள்ளைகளின் எதிர்காலம், நாளைக்கு இந்தியாவின் எதிர்காலம் வந்து இளைஞர்கள் கையில் இருக்குங்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைகளோட வாழ்க்கையை வந்து இன்றைக்கி வந்து இப்படி ஆக்கி வச்சுருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் இப்போ ஏதோ ஒரு குழந்தை இப்போ நம்ம வந்து இதை வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரிஜினல் நம்ம வந்து வச்சுட்டோம்னா அப்போ அந்த ஃபேக்கை ஒன்று கொடுத்துருப்போம்ல, டூப்ளிகேட்டு, அப்போ அதோட நிலைமை என்ன வருது, அந்த போலியோட நிலைமை என்ன வருது, அவர்களுக்கு யாரெல்லாம் வந்து வேலி போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், நீங்கள் அதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப அழகாகவே நான் சொல்கிறேனே. முத முதல்ல எனக்கு வந்து எந்த எந்த தேதி வந்து நமக்கு வந்து தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியுது. ஆனால் சரி நம்ம வந்து எடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மொத மொதல் வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நம்ம வந்து எடுத்து பேசுகிறோம். எடுத்து பேசும்போது யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிறாங்க பாருங்கள், இப்போ வந்து டிடியாக இருக்கிற நம்ம இவங்க கலைவாணி அவர்கள்ட்ட நம்ம வந்து பேசுகிறோம். உடனே அவங்கள்ட்ட பேசும்போது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சோர்ஸ் எடுத்துட்டோம். அவங்க என்றைக்கு அவங்க வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பேசுகிறோம். அவங்க டியூட்டியில் ஜாயின் பண்ணுறது தஞ்சாவூரில் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜாயின் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து பேசி என்னங்க இது போல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கேட்குறோம். அப்போ கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இதை வந்து கண் இல்லைங்க, இது வந்து உங்கள் மேலேயும் எனக்கு வந்து ஒரு இதாக இருந்துகிட்டு இருக்குது, நீங்கள் இது வரைக்கும் எந்த இதுவுமே எடுக்காமல் இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க நான் தான் வந்து கண்டுபிடித்து இப்போ என்கிட்ட வந்து கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க, கண்டுபிடிச்சி கொடுத்தோன்னா நான் தாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நான் வந்து இப்போ வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி யார் இருந்திருக்கிறாங்க அங்கே அப்படின்னு பார்த்து கேட்குறதுக்கு முன்னாடியே அவங்கள்ட்ட கேட்குறேன், நடந்துச்சுங்கிறது உண்மையா இல்லையா? இது போல் போலி சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்களா இல்லையா? நான் ஆமாங்க கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து மொத மொதல் வந்து ஒரு நாலு சான்றிதழ் தான் கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை கண்டுபிடிச்ச பேர் வந்து தனபால் அப்படிங்கிறவர் தான் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி வந்து ஏற்கனவே முன்னாடி இருந்த நம்ம நமச்சிவாயம் டாக்டர் நமச்சிவாயத்திட்ட வந்து கொண்டு போய் கொடுக்குறாருங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. உடனே நான் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நமச்சிவாயத்தை வந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இப்போ அவர் தானே அந்த சமயம் இருந்தார், அவர்கிட்ட நம்ம வந்து என்ன செய்திருக்கிறாரு, என்ன கே என்ன அதை அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன போயிருக்கிறாரு அப்படிங்கிறத கேட்குறதுக்காக அவருக்கு நான் கூப்பிட்டு பேசுகிறேன். அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ ஆமாங்க உண்மைதாங்க வந்துருந்துச்சு, நான் இப்போ அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கிறேன். எப்போவுமே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு விஷயங்களை வந்து தள்ளி போகணுன்னாலோ இல்லை ஆற போகணுன்னாலோ குழுங்கிற பேரை போட்டு போட்டுருவாங்க. அது போல தான் இவர் வந்து குழுவை போட்டுடுறாரு. குழுவை போட்டோன்னே இவர்கிட்ட நான் பேசுகிறேன்ல, அப்போ இவர் வந்து ரொம்ப ஹாயாக வந்து பேசுகிறார். பேச என்ன சொல்கிறாரு, சார் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன் சார். எப்படி தவறு இங்கே நடந்திருக்கு, இவர் இருந்த பிரிவில் நடந்திருக்கு. இப்போ வந்து ஒரு நம்ம தஞ்சாவூர் எடுத்துக்கோங்க, தஞ்சாவூரில் ஒருத்தன் ஒரு கொலை செஞ்சிடறாங்க. கொலை செஞ்சுட்டு அவன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கேருந்து பஸ் ஏறி போய் நேராக சென்னையில் உட்காந்துறான்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட நம்ம வந்து ஃபோன் அடித்து கேட்டு, ஏன்பா இது போல் தஞ்சாவூரில் கொலை செஞ்சுட்டியான்லப்பா அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் வந்து தஞ்சாவூரில் இல்லைங்க இப்போ நான் சென்னை வந்துட்டேன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமோ, பெரிய வார்த்தையாக இருக்கா? சரி, எவ்வளோ பெரிய ஒரு தவறான ஒரு செயலோ, அது எப்படி ஒரு மன்னிக்கவே முடியாத ஒரு இதாக, அது எப்படி நம்ம வந்து கடந்து போக முடியாதோ, அதே போல் வார்த்தை தான் இவர் சொன்னார் அன்றைக்கி. நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டேன் சார் நான். சரிங்க, நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டீங்க, நீங்கள் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க அவங்க மேலே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது, அவங்க மேலே என் வார்த்தையில் வந்து அவங்கன்னு வந்துச்சுன்னா தவறாக நினைக்க வேண்டாம், அவங்க மேலே என்ன நீங்கள் நடவடிக்கை எடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நான் வந்து ஒரு குழு போட்டிருக்கேன். சரிங்க, குழு போட்டிருக்கீங்க, ரைட்டு. அந்த குழுவில் யாரெல்லாங்க இருந்தாங்க? இல்லை எனக்கு மறந்து போயிடுச்சுங்க சுத்தமாக. இதை நீங்கள் வந்து நோட் பண்ணணும், ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை அது. நான் இதெல்லாம் வந்து நம்ம W W dot Maanaadu dot இன்னு நம்மளோட வெப் நியூஸ் இருக்குல்ல, அதில் வந்து அவர் பேசின ஆடியோடய வைக்கிறேன். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உடனே இவர் சொல்கிறாரு, இல்லைங்க எனக்கு மறந்து போயிடுச்சு. என்னங்க மறந்து போயிடுச்சுங்கிறீங்க, நீங்கள் தானேங்க குழு வச்சுருந்தீங்க, நீங்கள் குழு அமைச்சிங்க, நீங்கள் தானேங்க, எப்படிங்க மறக்கும் அப்படின்னு கேட்குறேன். உடனே அவர் சொல்கிறாரு, இல்லை நான் இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டேன்னா அதோட இதெல்லாம் அங்கே தானே இருக்குது, நான் வந்து இப்போ வந்து தஞ்சாவூரில் அதோட ஆவணங்கள்லாம் இருக்குது, நான் தஞ்சாவூரில் அந்த அம்மாட்ட பேசிட்டு, யார்கிட்ட இப்போ இருக்காங்களே டிடி கலைவாணி அவர்கள்ட்ட பேசிட்டு நான் வாரேன் அப்படின்றார். ஆனால் வந்தாரான்னு பார்த்தா வரவே இல்லை. அதையும் நான் ஆடியோலேயே அந்த ஆடியோலேயே பேசின ஆடியோவில் வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்து நான் கேட்டதையும் அந்த சமயங்களில் நடந்துச்சு. உடனே இவர் வந்து இங்கேருந்து அங்கே மாறி போயிடுறாரு. மாறி போன கையோட இவர் எந்த காலகட்டம் இங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் யார் இன்றைக்கி சிஹெச்ஓ இருக்கார் பாருங்க, நமச்சிவாயம், அவர் தான் இருக்கிறார். அவர் காலகட்டங்களில் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே குற்றம் செய்கிறதுக்கு தவறு செய்கிறதுக்கு யாரும் அவருக்கு கீழே கீழேன்னு என்ன அவருக்கு அடுத்த நிலையில் உள்ளவங்க யாருமே பயப்படுற மாதிரி எனக்கு தெரியல. எப்பவுமே ஒரு அச்சப்படுவாங்கல்ல. இப்போ என்கிட்ட என்னோடய ரிப்போர்ட்டர் இருக்கிறான்னா அச்சப்படுவான், சாரு தெரிஞ்சுன்னா செருப்பு கழட்டி அடிச்சிட்டு வர்றாங்க, அடிச்சிருவேன். ஏன்னா நம்ம அதுக்காக தான் நம்ம இருக்கிறோம். இதில் வந்து நான் அதிலேயே கொஞ்சம் கடுமையாக தான் பேசியிருப்பேன். அதை நீங்கள் வந்து எதையுமே வெட்டாமல் நான் போ போடுறேன் பாருங்கள் நீங்கள். உடனே அந்த சமயத்தில் வந்து இது போல் போலி சான்றிதழ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் குழுவை போட்டு கிடப்பில் போட்டுறாரு. அதுக்கப்புறம் திருப்பி கலைவாணி மேடத்திட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு அதுக்கப்புறம் திருப்பி வந்து இவர் வந்து எடுத்து சொல்கிறேன்னது எதுவுமே சொல்லலை. அதுக்குள்ளே நமக்கு என்ன தெரியுது, முப்பத்தி ஒரு சான்றிதழ் அதுக்கப்புறம் அது வந்து கண்டுபிடிக்கப்பட்டுருது. முப்பத்தி ஒன்று சான்றிதழ் என்னடா அது மொத்தம் நாலு நாங்க இப்போ வந்து முப்பத்தி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஒரு சான்றிதழையும் நம்ம ஒரு செய்தியாக அடிக்கிறோம். தொடர்ந்து நம்ம செய்தி வந்து டெம்ப்ளேட்டு சின்ன சின்ன செய்தியாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். போட்டு எங்கெங்கெல்லாம் அனுப்பணுமோ அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். இவங்கள்ட்ட நான் அப்பப்போ எடுத்து செய்தி போட்டுருக்கேங்க, என்னங்க இது, என்னங்க எதுவுமே செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா என் தங்கச்சி அங்கே தான் வந்து குழந்தை பெற்றா. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் ஏழை பாழைகள் முழுவதுமே அங்கே தான் வந்து மருத்துவம் எடுக்கிறாங்க. ஏன்னா அரசு என்னோடய அரசு, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நான் வரி செலுத்துகிறேன். என்னோடய வாழ்க்கையை காக்க வேண்டியது இந்த மருத்துவமனைகளும் என்னோடய அரசு பள்ளிக்கூடங்களும் என்னோடய அரசு சுகாதார நிலையம் தான். இந்த சாலையை என்னால் போட முடியாதுங்கிறதுனால தான் அரசுகிட்ட பணத்தை கொடுத்து சாலையை போடுன்றேன். என்னால் வந்து தனியாக மருத்துவமனை கட்ட முடியாதுங்கிறதுனால தான் அரசுக்கிட்ட வந்து மருத்துவமனையை கட்டி கொடுத்து எனக்கு வந்து எப்படியாவது என் உயிரை காப்பாற்றி கொடுன்னு சொல்கிறோம். என்னால் தனியாக பள்ளிக்கூடம் கட்ட முடியாதுங்கிறதுனால தான் என்னால் என்னாலங்கிற நம்மளால் பார்த்துட்டு இருக்க மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்மளால். அதனால தான் கொண்டு போய் நம்ம அரசு வந்து பள்ளிக்கூடம் வச்சு நடத்தணுங்கிறோம். ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்க, ரொம்ப சுலபமாக ஒரு குற்றங்கிறதே கொஞ்சம் கூட வந்து ஒரு மனசில் உறுத்தாமல் வந்து இவங்க செய்யும்போது நமக்கு ஆத்திரம் வந்து பீறிட்டு வருது. அது போல தான் வந்து அந்த முப்பத்தி ஒரு சான்றிதழ் கிடச்சிருச்சுன்னு எனக்கு என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஏன்னா இவங்க டெலீட் பண்ணிவிட்டு அந்த இதில் பேரை ஏற்றுறாங்க. இது எப்படா ஏற்றுறாங்க, இது எப்படா சாத்தியம் படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் திருப்பி வந்து இது ஏன் யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு என்னடா செஞ்சுருப்பாங்க அதில்னு பார்த்தா, கண்டுபிடிக்குமானா ஒன்றே கண்டுபிடிக்கலாம். இந்த பிழை திருத்தம்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுபோல் திருத்தத்தில் தான் இது நடக்குது. திருத்தங்கிற பேரில் போட்டு அடித்து எடுத்துடுறாங்க. அதை வந்து ஃபேக்காக ஏற்கனவே இருந்ததை அழிச்சு விட்டா அதே சீரியல் நம்பரை மட்டும் வச்சு எடுத்து போட்டுறாங்க. இது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
எப்படி நான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறக்கிறதுக்காக கொண்டு போய் சேர்ப்போம்ல, சேர்க்கும் போது அங்கே ஒரு நோட்டு இருக்கும், ரிஜிஸ்டர். அதுக்கப்புறம் இன்னொரு நோட்டு இருக்கும். மொத்தம் வந்து மூணு ஆவணம் இருக்கும். அது இல்லாமல் நான் சொல்கிறது வந்து அரசு மருத்துவமனை, நம்ம தஞ்சாவூர் மருத்துவமனையில். அது இல்லாமல் சிஸ்டத்தில் வருது பாருங்கள், நம்ம ஆளுங்க, அதை இந்த நம்ம ஆளுங்க நான் சொல்கிறது யாருன்னா, நம்மள்ட்ட மாட்டினாங்கல்ல அந்த ஆளுங்க, நான் இப்போ வந்து அவங்கவுங்க பேரெல்லாம் சொல்கிறேன். அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சிஸ்டத்தில் உள்ளது மட்டும் எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கப்புறம் அங்கே இப்போ இதை வச்சு நீ சென்னையில் கூட நம்ம பார்க்கலாம். ஹெட் ஆஃபீஸில் நம்ம பார்த்தோம்னா ஹெட் ஆஃபீஸில் வேறு பேரில் இருக்கும், இங்கே வந்து வேறு பேரில் இருக்கும் அப்படிதான் சொல்கிறாங்க நான் வந்து விசாரித்த வரைக்குமே. ஆனால் இந்த ரிஜிஸ்டர் எழுதின ரிஜிஸ்டர் இருக்குல்ல, அதில் மாற்றலை, இதில் மட்டும் மாற்றி மாற்றி விற்றுருக்குறாங்க. இதுக்கு சில ஆட்களையும் வந்து போட்டிருக்கிறாங்க, இவங்களே சம்பளம் கொடுத்த ஆட்களும் போட்டிருக்கிறாங்க. இவங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக இதுக்கு வந்து இதான அர்த்தம். இப்போ அவங்க செய்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அப்படியே நாங்கள் வந்து பேசாமல் இருப்போம்னு சொல்லி அவங்களுக்கு முட்டு கொடுக்குற அளவுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது இதோட குற்றம் எவ்வளோ பெரிய குற்றம்ங்கிறது தெரியல. நாளைக்கு இவர்கள்லாம் இவர்கள் குழந்தைகள் எல்லாருமே வந்து இங்கே வந்து இவங்கள மாதிரி அரசு ஊழியர்களாக இருப்பாங்க அப்படின்ற நினப்பில் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் அரசு வேலை கிடச்சிடாது. எல்லாருக்கும் மாநாடு மாதிரி ராம்குமார் மாதிரி வந்து உட்காந்து ஒருத்தன் வந்து இது குற்றங்க, இது இப்பெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி அவனும் பேசிகிட்டு இருக்க மாட்டான். நாங்கள் பேசும்போது திருத்திக்கணும். பார்க்குறவங்க உறுதியாக கொண்டு போய் நீங்கள் சேருங்க. இது வந்து எவ்வளோ பெரிய குற்றம், சர்வசாமம் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அடுத்த வந்து என்ன செய்கிறாங்க, இவர் வந்து ஏற்கனவே இந்த அம்மா இருந்தாங்க பாருங்கள், இப்போ இருக்கிறாங்கல்ல டிடி கலைவாணின்னு, அவங்க அறந்தாங்கிலேருந்து தான் இங்கே வராங்க. இவர் இங்கே தஞ்சாவூர்ல இருந்தவர் அறந்தாங்கி மாறி போகிறாரு. இது வந்து ஒன்று இருக்குது. அடுத்தது இப்போ இந்த அம்மா வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இவங்கள்ட்ட வந்து நம்ம அதிகமாக இது இல்லாமல் இவங்கள்ட்ட நம்ம வந்து அப்பப்போ என்னென்ன நடந்திருக்குங்கிற செய்திகளை நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். வாங்கிட்டு இருக்கும்போது இது குற்றம் தான் அப்படிங்கிறது வந்து என்ன, அதுக்கு வந்து இவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியணுமா? சரி தெரியணும்னு சொல்லிட்டு இவங்கள்ட்ட வந்து நம்ம கேட்கும்போது அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நான் அவர்கிட்ட பேசுகிறேன். பேசும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து அங்கே மாறுதல் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இந்த எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நான் வந்து இதே நம்ம டிடி கலைவாணிகிட்ட நான் பேசுகிறேன். பேசி என்னங்க இது போல் நடந்திருக்கு, என்னங்க இது, இதுக்கு வந்து நீங்கள் என்னதாங்க செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, தஞ்சாவூர் கிரைமில் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், நம்ம இப்போ வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துருவாங்க இந்த குற்றவாளிகள் மேலே அப்படின்னு வந்து அவங்க சொல்லிவிட்டு அதில் ஈடுபட்டவங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஈடுபட்டவங்களாக இருக்கிறவங்களோட பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் நம்ம சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் முக்கியமாக வந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொ சொல்கிறாங்க எல்லாருமே. அதுதான் தெரிய வருது. ஏன்னா அவரை வந்து இப்போ அதனால தான் அவரை வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலைகளை இவங்க வந்து இப்போ நம்ம டாக்டர் நமச்சிவாயத்தெல்லாம் வந்து அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் இருந்த காலகட்டங்கள் அவர்கிட்ட பேரை சொல்லி நான் சொல்லும்போது கூட அவர் வந்து எதுவுமே இல்லாமல் விட்டுடுறாங்க. ஆனால் இவங்கள்ட்ட நான் பேசும்போது எட்டு அஞ்சு அன்னைக்கு இவங்கள்ட்ட நான் பேசுகிறேன், இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. எட்டு அஞ்சு அன்னைக்கு நான் பேசும்போது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பேசும்போது நாங்கள் கிரைமில் கொடுத்துட்டோம், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆனால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததா நமக்கு தெரிஞ்ச தகவல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று அஞ்சு எட்டு அஞ்சு அன்றைக்கே கொடுத்தன்னவங்க முப்பத்தி ஒன்று அஞ்சு தான் வந்து புகாரை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடச்சிருக்க தகவல் இது வரைக்குமே. ஆனால் எத்தனாம் தேதி கொடுத்தாலும் புகார் கொடுத்தது வரைக்கும் சரி, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சுதாகருங்கிறவரை இங்கேருந்து நேராக வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சாங்க. சுதாகர், இந்த ஏடி ரவிச்சந்திரன்றவர், அதே போல் வந்து ஒரு மூணு நாலு பேர். நான் அந்த என்னோடய அந்த வெப்பில் வந்து நான் பேரை வந்து முழுமையாக போடுறேன், ஏன்னா இதில் இருக்குது, அது ரொம்ப இழுக்க வேணாம்னு சொல்கிறேன். அந்த ஆடியோவும் அதிலே நான் போட்டுறேன். இப்போ இது போல் வந்து எல்லாரையும் வந்து பணி நீக்கம், அதை பணி நீக்கம்னா தற்காலிக பணி நீக்கம், டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டுடுறாங்க. டிரான்ஸ்ஃபர்லாம் போட்டதுக்கப்புறம் இவர் இருக்கார் பாருங்க, இவர் தற்காலிக பணி நீக்கம் செய்தவரை என்ன செய்கிறாங்க, திடீர்னு வந்து திருவாரூரில் கொண்டு போய் ஒரு சென்டரில் போடுறாங்க. அதையும் நான் செய்தியாக போட்டிருந்தேன். கொண்டு போய் போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் அங்கேருந்து நான் அந்த சமயத்தில் வந்து ஆர்டிஐ போட்டு ஒரு முழுமையான தகவலை வந்து கேட்போம். ஏன்னா ஒரு தவறாக ஒருத்தவங்க செய்துட்டு இருக்கிறாங்கன்னா அவர்களோட சொத்து மதிப்பு வந்து நான் கேட்குறது வழக்கம். எதுக்குன்னா இப்போ என்னோடய சொத்தை நீங்கள் வந்து எடுத்து கேட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சில கல்சடைகள்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன், நான் அவ்வளோ சம்பாதிக்கிறேன் அவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு உள்ளே வந்து பார்த்தாலும் தெரியும். உண்மையிலேயே நான் வந்து குணத்தாலையும் சரி மனசாலையும் சரி நான் பெரிய கோடீஸ்வரன் தான். உண்மையிலேயே வந்து அதை யாரும் வந்து மறுக்கவும் முடியாது. என்கிட்ட பழகிறவங்க எல்லாருக்குமே தெரியும். துணிச்சல் அப்படிங்கிறது பிறப்பில் இருக்கணும், நேர்மை நியாயம்ங்கிறது வாழ்க்கையில் இருக்கணும். அது என்கிட்ட இருக்குது. அதனால தான் நான் தொடர்ந்து வந்து இது செய்தியாக நான் வந்து போட்டு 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 பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள வந்து இடையில வந்து என்னென்னலாம் நடந்திருக்கும்னு சொல்லி பல மிரட்டல்கள், பல உருட்டல்கள் இதெல்லாம் வந்து நடந்துச்சு. இப்போ இந்த பிறப்பு சான்றிதழ்கள் அப்படிங்கும்போது பார்த்தா இப்போ வந்திருக்க வரைக்கும் இப்போ ஒரு இந்த மாதத்தோட சேர்த்தா நாற்பது சான்றிதழ் வந்திருக்கு. இப்போ நான் கண்ணாடியை கழட்டிடுறேன், பாக்கி எல்லாமே வந்து அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இப்போது அது போல் வந்து ஒரு நாற்பது சான்றிதழ்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அதை வந்து நீங்கள் அந்த நாற்பது சான்றிதழ்கள் வந்து இது வரைக்கும் வந்து நடந்திருக்கு அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எத்தனை குழந்தைகள் பிறந்திருக்கும்? நாற்பது குழந்தை தான் பிறந்திருக்குமா? அப்போ அந்த குழந்தைகள் எல்லா குழந்தையோட சான்றிதழையும் இப்போ நம்ம ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி வந்து எடுத்து கண்டுபிடிக்கும் போது அவங்க வந்து கண்டுபிடிக்கிற அவர் ஒரு நேர்மையாக யாரோ ஒரு ஐயா வந்து கண்டுபிடிச்சி ஒரு அண்ணன் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ எத்தனை பேரோட ஃபேக் இருக்கும்? சார் கண்டுபிடிச்சிடறாங்க சார், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடறாங்க, ஒரிஜினல் பேரையே வந்து போட்டுடுறாங்க. நான் ஏற்கனவே கேட்டது தான். அப்போ அந்த உண்மையாக அந்த ஒரு குழந்தை ஒரு குழந்தை ஒன்று இருக்கும்ல, அதோட எதிர்காலத்தோட நிலைமை என்னவாக இருக்கும்? இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சு உணர்ந்து பாருங்கள். நம்ம குடும்பத்தில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பாருங்கள். இது போல் மிகப்பெரிய ஒரு குற்றங்களை செய்திருக்கிற அந்த குற்றத்துக்கு வந்து தெரிஞ்சு இதுதான் குற்றம்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் சில பேர் வந்து அவங்கள பெருசாக வந்து கண்டிக்கவே இல்லை, தண்டிக்கவே இல்லைன்னா அதோட காரணம் என்னவாக இருக்கும்? என்னவா இருக்கும்?
நம்ம இது போல் கேட்கும்போது தான் நான் பணம் வாங்கினேன், நீங்கள் வந்து நேராக பார்த்தீங்களான்னு ஒரு அம்மா கேட்டுச்சு. நான் தான் கேட்டேன், ஏம்மா பணம் வாங்குறவங்க வந்து பத்திரிக்கை அடித்து கொடுத்து ஒரு பத்து பேரை நான் பணம் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க பணம் வாங்குவாங்கன்னு நான் கேட்டேன். உடனே அதுக்கு வந்து என்ன நீங்கள் வந்து தவறாக பேசிட்டீங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டுச்சு. அதை வழக்கு போகிற நோட்டீஸ் அனுப்பிச்சு. இப்போ நான் எனக்கு தான் இப்போ செல்லில் தானே நான் அதிகமாக செய்தி அடிப்பேன், அதனால் எனக்கு வந்து நான் நீதிமன்றத்துலேருந்து அடிக்கிறது. எதுக்கு சொல்கிறேன்னா, இதை பார்த்துட்டு இருக்க என் உறவுகள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் செய்கிற குற்றங்கள் செய்கிற சில பேர் இது குற்றம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திருந்துங்க. இந்த இது சட்டப்படி அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், இங்கே வந்து ஆயுள் சிறைங்கிறாங்க. இது கண்டிப்பாக நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா அந்த கட்சிகள் வந்து எடுத்துட்டாங்க. இதை பார்த்துட்டு இன்னும் எத்தனை சமூக அமைப்புகள் எத்தனை கட்சிகள் வரப்போகிறாங்கன்னு தெரியல. இதில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைம், இது மன்னிக்கவே முடியாத ஒரு கிரைமு. இதோட அடுத்தடுத்த கட்டம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ந்து வெளியிடுறேன். நீங்கள் தொடர்ந்து வந்து நம்மளோட மாநாடுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க, இருங்க, உள்ளுக்குள்ளே இருங்க. நான் வந்து ஷார்ட்ஸாகவும் போடுறேன். டபிள்யூ டபிள்யூ டாட் மாநாடு எம்ஏஏஎன்ஏஏடியூ டாட் இன் அப்படிங்கிற வெப் நியூஸில் இந்த இறப்பு சான்றிதழ் கொடுத்தாங்க பாருங்கள். இந்த எபின் சுரேஷ் சானிட்டரி இன்ஸ்பெக்டர், தஞ்சாவூர் மாநகராட்சியில் உள்ள சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அவங்க, அதுபோல் ஏஜி ரமேஷ் வந்து என்ன கொடுத்தாங்கங்கிறத நான் வந்து அடுத்தடுத்த செய்திகளை சொல்கிறேன். ஏன்னா இப்போ இதே ரொம்ப நேரம் ஓடி போயிடுச்சு. இதில் முக்கிய காரணம் என்னென்னா, மன்னிக்க முடியாத ஒரு குற்றம், ஒரு குழந்தையோட வாழ்க்கையில் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை இல்லை. இப்போ நான் சொன்ன அந்த சட்டப்பிரிவுகள் ஆயுள் தண்டனைங்கிறதெல்லாம் தனி மனிதன் செய்தா, அரசு ஊழியர் செய்தால் அதோட பெருசாக என்ன தண்டனை இருக்குங்கிறத நம்ம ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இதை இழுத்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வசதி படைத்தவர்கள் நின்று எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்த இடங்களில் இது போல் நடந்தாலும், இது வந்து இது இது நடந்திருந்தாலும் நடந்தாலும் இல்லை நடந்திருந்தாலும் இனிமே வந்து அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி சரியாக எடுத்து செய்கிறதுக்கு உண்டான வேலை நடக்கும். இதில் யார் யாரெல்லாம் அவங்கள காப்பாற்றுறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்த கட்டத்தில் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.